பேரலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட வெற்றி கழகத்தின் முதன்மை செயலாளர் திரு vallam bashir அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் Modi அவர்கள் கோவைக்கு வந்துட்டு போயிருந்தார். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மெட்ரோவுக்கு அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பியதாக பார்த்தோம். ஆனால் பாஜகவினர் என்ன முன்வைக்கிறாங்கன்னா, இனிமேல் Modi அவர்கள், amit shah அவர்கள் தேர்தல் காலத்தில் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வருவாங்க, அது பாஜகவுக்கு பூஸ்டை ஏற்படுத்தும், கூடுதலாக அதிமுகவுக்கும் அது பெரிய பலமாக மாறும் அப்படின்ற வார்த்தையை சொல்கிறாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
மோடியினுடைய வருகை என்பது தமிழ்நாட்டுக்கு புதிதல்ல.
ம்
நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக Modi எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்தார்? என்ன பூஸ்ட் ஆச்சு அதிமுக?
ம்
பாஜக என்ன பெரிய பூஸ்ட் ஆச்சு? சரி, மோடிக்காவது அது ஏதாவது வலிமையை சேர்த்து தந்ததா? அந்த நேரத்தில் அவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக நின்னாங்க. அதிமுக பாஜக ரெண்டும் ஒன்றாக தேர்தலை சந்திக்கல. கள்ள உறவோடு தேர்தலை சந்தித்தார்களே தவிர நல்ல உறவோடு இன்று போல இல்லை. அதனால் கூட நீங்கள் பூஸ்ட் ஆகலைன்னு சொல்லலாம். ஆனால் மோடிக்கு என்ன விதத்தில் அது மைலேஜை கொடுத்துச்சு? எந்த மைலேஜும் கொடுக்கல.
ம்
அப்படிப்பட்ட பயணமாகத்தான் இனி வரும் காலங்களில் Modi தமிழ்நாட்டுக்கு வருகிற போதும் இருக்கும்.
ஓகே.
ஒரு மிகப்பெரிய எழுச்சி, திமுகவுக்கு எதிர்ப்பான அலைகளை அப்படியே திரட்டி கொண்டு அதிமுகவின் பக்கம் Modi கொண்டு வந்து சேர்த்துருவாருன்னா அத்தகைய வல்லமையெல்லாம் மோடிக்கு இருக்கா என்ன?
ம் இல்லை, இப்போ சமீபத்தில் பீகாரில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அது இப்போதைக்கான கான்டெக்ஸ்டில். ஆனால் அதுக்கு முன்னாடி யோசிச்சு பார்க்கும்போது மகாராஷ்டிரா, ஹரியானா, இப்போ பீகார்னு சொல்லி தொடர் வெற்றியோட பயணிச்சுட்டு இருக்காரு. அது வந்துட்டு தமிழ்நாடு மக்கள் மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாதா அப்படின்ற கேள்வி.
இதற்கு முன்பு பீகார் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது யார்?
ம்
இதற்கு முன்பு பீகார் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சியாக தொடர்ந்தது.
ம்
நிதிஷ்குமார் பாஜகவினுடைய கைப்பாவையாக அதிகாரத்தில் இருந்தார். இங்கே அப்படி ஏதாவது ஒன்று இருக்கா?
ம்
கடைசியாக எப்போது பாஜக பெரும்பான்மை வெற்றியை பெற்றது தமிழ்நாட்டில்? உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா? அப்படி ஒன்று நடக்கதே கிடையாது.
இல்லை.
அதனால் பாஜக ஜீரோவிலிருந்து இங்கே வந்து 100 மார்க் எடுக்க முடியாது.
ம்
ஜீரோவிலிருந்து முதல்ல 10 மார்க் எடுக்கணும், அப்போ 15 மார்க்கு. நீங்கள் பாஸ் மார்க் எடுக்கிறதுக்கே இன்னொரு 50 ஆண்டு காலம் பாஜகவுக்கு தேவைப்படும். எனவே பாஜக பிற மாநிலங்களில் செய்வதையெல்லாம் இங்கே வந்து செஞ்சிட முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக செய்ய முடியாது. உதாரணமாக எஸ்ஐஆரே அவங்க நினச்ச மாதிரி செய்ய முடியலையே.
ம் ம்
அதனால தான் அதிமுகவை ஏவி விட்டு இன்றைக்கி கூட தலைநகர் சென்னையில் போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருக்காங்களே, ஏதோ எஸ்ஐஆரை வந்து மேனிப்புலேட் பண்ணுறது மாதிரி. எஸ்ஐஆரை யார் மேனிப்புலேட் பண்ணுறா? பாஜகவா திமுகவா? அப்போது இவங்க வந்து தங்களுடைய களம் இது இல்லை என்பதை உணர்ந்து தான் இங்கே வருகிறார்கள்.
ஓகே.
இப்போ Modi பீகாரில் தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன பேசினார்? தமிழர்கள் தானே உங்களை அடித்து விரட்டினார்கள், அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டாமா என்று பேசினார்.
ம்
தமிழ்நாட்டிலிருந்து எந்த ஒரு பீகாரியாவது ஒரு தமிழராவது அடித்து விரட்டி இருக்கிறாரா என்ன? எந்த இடத்திலும் அப்படி ஒன்று நடந்ததே கிடையாது. ஆனால் Modi அதை வந்து பிரச்சாரத்தில் போய் முன்னெடுத்துட்டு இங்கே வந்து நான் தமிழ்நாட்டினுடைய விவசாயிகளுக்கு இத்தனை கோடி ரூபாய் கொடுக்க போகிறேன் என்று அறிவித்தால் அந்த அறிவிப்பை மக்கள் வரவேற்கிற அளவிற்கு தமிழ்நாட்டு மக்கள் என்ன அரசியல் தெரியாத முட்டாள்களா?
ம்
நீங்கள் எங்களை பார்த்து எதை சொல்லக்கூடாதோ அதை சொன்னீர்கள். பிற மாநிலத்திலிருந்து வருகிற தொழிலாளர்களை நம்மை போல அரவணைக்கிற ஒரு மாநிலம் இந்திய துணை கண்டத்திலேயே கிடையாது சார்.
ம்
நம்ம தான் சார் அரவணைக்கிறோம், நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி பார்த்துக்கிறோம் சார். எங்காவது அவர்களை கூலிக்காரர்கள் போல வேலையாட்களை போல நடத்தியிருக்கிறோமா? ஒரு இடத்திலாவது? ஒரு நாளும் அப்படி நடத்தியதே கிடையாது. ஆனால் நம்மை பார்த்து இப்படிப்பட்ட ஒரு அவதூறு பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்ல, அதை இந்த நாட்டு மக்கள் எப்படி மன்னிப்பாங்க? எனவே மோடி ஒரு முறை அல்ல, ஓராயிரம் முறை வந்தாலும் பூஸ்ட் இல்லை, ஹார்லிக்ஸ் இல்லை, நீங்கள் அந்த வெறும் தேயிலையை போட்டு கொதிக்க வச்சு கொடுத்தீங்கன்னா ஒன்று கிடைக்கும்ல, டிகாஷன், அது கூட கிடைக்காது.
ம் ரைட். ஜீரோலேருந்து வளரணும்னு சொன்னீங்க இல்லையா? இப்போது கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தான் போட்டி போட்டாங்க. 4 எம்எல்ஏக்கள் கிடைச்சாங்க. இப்போ அது 10ஆ மாறதுக்கு வாய்ப்பு இல்லையா?
அதாவது அதிமுக கடந்த காலத்தில் இருந்ததை போல இப்போது வலிமையாக இருக்கா?
ம் ம்
எந்த பிளாட்ஃபார்மில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து தான் உங்களுடைய பயணம் நீங்கள் இலக்கை நோக்கி அடைகிற பயணமாக இருக்கான்றதை முடிவு பண்ண முடியும். ஓ பன்னீர்செல்வம், edappadi palanisamy இவர்களுக்குள் பிணக்கில்லாத அதிமுக.
ம்
நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். அதாவது சசிகலா அம்மையார் ஜீரோ ஆயிட்டாங்க. தினகரன் மட்டும்தான் ஒரு சொற்பமான பிரிவை வைத்துக்கொண்டு அந்த தேர்தல் களத்தில் அதிமுகவினுடைய வாக்குகளை பிரிக்கிற இடத்தில் இருந்தார். ஆனால் அதிமுகவின் வாக்கில் சிதலம் ஏற்பட்டிருந்தாலும், அந்த வாக்கு வங்கியில் மிகப்பெரிய சரிவு இருந்தாலுமே கூட அதிமுக ஒரு ஒன்றுபட்ட அதிமுக என்கிற தோற்றத்தை அந்த தேர்தலில் தந்துச்சுன்றதை நீங்கள் மறந்துடக்கூடாது.
ஓகே.
அந்த பிளாட்ஃபார்ம்குள்ளே நின்று பாஜக 4 இடங்களை வெற்றி பெற்றது. இப்போ என்ன நிலைமை? அந்த கட்சி அதன் பிறகு ஓபிஎஸ் போன்றவர்களை இழந்திருக்கு. தென் மாவட்டத்தில் தன்னுடைய பலத்தை அதிமுக இழந்து விட்டதாக தொடர்ந்து நாம் பேசி வருகிறோம். அதை தேர்தல் களங்களும் உணர்த்தியிருக்கு.
ம்
ராமநாதபுரத்தில் அண்ணன் நவாஸ்கனி வெற்றி பெற்றார் என்று சொன்னால், நவாஸ்கனிக்கு அடுத்த இடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினுடைய வேட்பாளராக போட்டியிட்ட யார் வந்திருக்கணும்?
அதிமுக.
இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட அதிமுக தானே வந்திருக்கணும்.
ம்
ஆனால் யார் வந்தா? ஓ பன்னீர்செல்வம் வந்தார். அப்போது தென் மாவட்டத்தில் எவ்வளவு பெரிய பின்னடைவு அதிமுக சந்திச்சிருக்கு. இந்த அதிமுகவை வைத்துக்கொண்டு நீங்கள் கடந்த முறை பெற்ற 4 இடங்களையே இந்த முறை பெற முடியாதுன்றது தான் யதார்த்தமான உண்மை. அதனால தான் நீங்கள் எஸ்ஐஆரை கொண்டு வந்து கொள்ளைப்புற வழியாக எப்படியாவது ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிவிட முடியாதா, அல்லது தேர்தல் வெற்றியையாவது மக்கள் கண்ணில் நாம் இயக்கத்தின் மூலமாக காட்டிட முடியாதான்னு முயற்சி பண்ணுறீங்க.
ம்
அந்த முயற்சியே தோல்வியை தழுவும். அதிமுக சிதலம் அடைந்திருக்கு. அதனால் போன முறை கிடைத்த 4 இடங்கள் கூட இந்த முறை கிடைக்காது. அதனால தான் எப்படியாவது விஜயை தூக்கிட்டு வந்து அதிமுக கூட்டணியில் அகாமடேட் பண்ணிட முடியாதா அப்படிங்கிற முயற்சியில் இப்போ ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்க. திரைமறைவில் 2 விதமான முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள்.
ம்
ஒன்று, அதிமுகவோடு விஜயை சேர்த்து விட்டு பாஜக வெளியில் இருந்து கொண்டு தேர்தலை சந்திப்பது, விஜய் அதிமுக வெற்றிக்கு பிறகு இவர்களை கையாள்வதுங்கிறது ஒரு முறை.
ம்
இன்னொரு முறை விஜயையும் சேர்த்து உள்ளே வைத்துக்கொண்டு விஜய் பாஜக அதிமுக என்று தேர்தலை சந்திப்பது என்பது இன்னொரு முறை.
ஆனால் விஜய் அதை வந்து முழுசாக புறக்கணிச்சிட்டாரு. நான் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லி தீர்மானம் போடுறாங்களே.
தீர்மானங்கள் எதற்காக?
ம்.
அந்த இயக்கம் என்ன பெரிய பாரம்பரியமுள்ள இயக்கமா? தீர்மானம் நிறைவேற்றிவிட்டால் அந்த தீர்மானத்தின்படிதான் இலக்கை நோக்கி அந்த கட்சி பயணிக்கப் போகிறது என்பதற்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்கா? அவங்க யாருன்னே இன்னும் புரியலை சார்.
ம்.
இது வந்து கங்காவா சந்திரமுகியான்னே இன்னும் தெரியாமல் இருக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள். எனவே அந்த தீர்மானம் எல்லாம் வெறும் ஏட்டுச் சுரக்காய் தான்.
ம்.
இதெல்லாம் அவர்களினுடைய கொள்கை முடிவு, அவர்கள் அறிவித்த இடத்தில் நிற்பார்கள் அப்படின்லாம் நீங்கள் சொல்லிடவே முடியாது. முதல்ல தேர்தலுக்கு அவங்க வரணும் களத்துக்கு.
ம். ம்.
அந்த களத்துக்கு அவங்க வந்தால் அவங்க செல்வாக்கு என்னன்றதை நம்ம முதல்ல பார்க்கணும். நான் சொல்கிறேன், விஜய்க்கு 5% மேல் ஓட்டு கிடைக்காதுன்றது என்னுடைய கணிப்பு. மிஞ்சி போனால் 6% வாக்குகள் கிடைக்கலாம். இதெல்லாம் விஜயினுடைய நடவடிக்கை, விஜய் கட்சி கடந்த காலத்தில் மேற்கொண்டிருக்கிற பயணம், மக்கள் விஜய் குறித்து வைக்கக்கூடிய பேச்சுக்கள், இவைகளின் மூலமாக நான் சொல்கிற செய்தி, எனக்கு தெரிந்திருக்கிற ஓரளவு அரசியலை வைத்து நான் சொல்கிறேன்.
ம். ம்.
இது பொய்த்து போகுமே ஆனால் விஜய் அதிகபட்சமாக எத்தனை பர்சன்ட் வாங்கிடுவாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்போ விஜய் அந்த இடத்துக்கு வந்தாதான் இவர் சொல்கிற தீர்மானம், இவர் பேசுகிற பேச்சு, இவர் மேற்கொண்டிருக்கிற பயணம், இவைகள் குறித்த உறுதிகளை நாம் நம்புறதா வேண்டாமாங்கிறது. இப்போ பாஜகவும் மோடியும் ஒரு உறுதி கொடுத்தா நம்ம நம்புவோமா? நம்ப மாட்டோம்.
ம்.
ஏன்னா அவங்க ட்ராக் ரெக்கார்டு அப்படி. ஆனால் அண்ணன் ஸ்டாலின் ஒரு வாக்குறுதியை கொடுத்தால் 100 விழுக்காடு நம்ம நம்பலாம். காரணம் என்னன்னா அவருடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படி. இவரோட ட்ராக்கே இல்லைன்ற நான்.
ஓகே.
ட்ராக்குன்னு ஒன்று இருந்தால் தானே ட்ராக் ரெக்கார்டு எடுக்க முடியும். நீங்கள் இது கருப்பா சகப்பானே தெரியலையே, அப்புறம் எப்படி நீங்கள் தீர்மானங்களை நம்ப முடியும்?
ம்.
இன்னொன்று, விஜய்க்கு பாஜகவை எதிர்க்கிற வலிமையெல்லாம் இல்லை சார்.
ம்.
அதனால தான் எஸ்ஐஆருக்கு எதிரான போராட்டத்தில் திமுக வந்து பிஎல்ஓக்களை வச்சு படிவங்களை வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்கன்ற குற்றச்சாட்டெல்லாம் வச்சார். யார் சார் நீங்கள்? முதல்ல உங்கள்கிட்ட BLA 2 இருக்கா? முதல்ல வாக்குச்சாவடி பாக முகவர்கள்னால் என்னன்னு தெரியுமா உங்கள் கட்சிக்கு? உங்களை பார்த்து ஏன் திமுக வந்து ஃபார்ம் கொடுக்காதுன்னு சொல்லணும்? அரசு ஊழியர்கள் என்ன திமுகவினுடைய அடிப்படை உறுப்பினர்களா, கிளை செயலாளர்களா, வட்டச் செயலாளர்களா?
ம்.
அப்போது இப்படிப்பட்ட விமர்சனங்களை வைப்பதன் மூலமாக பாஜகவை நீங்கள் திரைமறைவில் காப்பாற்றுகிறீர்கள் என்று கூடவா தெரியாமல் இருக்கிறீர்கள்? தெரியும். ஆனால் பாஜகவை எதிர்க்க முடியாமல் தான் நினைக்கிறாங்க. அதனால் பாஜகவை வலிமையாக அல்ல, எளிமையாக கூட அவர்களால் எதிர்க்க முடியாது. எனவே இந்த தீர்மானங்கள் எல்லாம் அவருடைய நிலைப்பாடுகள் எல்லாம் எப்படி வேண்டுமானாலும் எந்த சூழல் வேண்டுமானாலும் அரசியல் களத்தில் தங்களுடைய நிலைப்பாட்டை அவர்கள் மாற்றிக்கொள்வார்கள்.
ரைட். இப்போ அதிமுக வந்து சிதிலம் அடைஞ்சிருக்குதுன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறீங்க. ஆனால் இன்னும் சில பேர் என்ன பார்வை முன்வைக்கிறாங்கன்னா, 10 ஆண்டுகள் ஆன்டி இன்கம்பன்சி இருந்துமே வெறும் 3% வாக்குகளில் மட்டும்தான் அதிமுக ஆட்சி இழந்துச்சு. இப்போ வந்துட்டு பாஜக கூட்டணி சேரும்போது அதை எடப்பாடியால் ரீட்டைன் பண்ணிட முடியும். ஏன்னா எடப்பாடி வந்து என்னால் இந்த கட்சியை வந்து வழிநடத்த முடியும்னு சொல்லி நிரூபிச்சுட்டே இருக்காரு. அதனால தேர்தலில் அதுக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
அதிமுகவினுடைய பயணத்துக்கு காரணம் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ம்
அதிமுகவினுடைய ஒரு பயணம் இருக்குல்ல, அந்த பயணத்துக்கு ஒரு அடிப்படை என்னன்னா திமுக எதிர்ப்புங்கிறது தான். அதை தாண்டி கொள்கை, கோட்பாடு, தத்துவம், சித்தாந்தம் இப்படியெல்லாம் ஏதாவது இருக்கா?
ம்
இல்லை. அதற்கு அடுத்து அந்த கட்சியில் நீங்கள் வந்து சிலர் வைக்கக்கூடிய பார்வை ரொம்ப விந்தையாக இருக்கும். அந்த கட்சி சீக்கிரம் ஜெயிச்சிரும், அந்த கட்சியில் சீக்கிரம் எம்எல்ஏ ஆயிடலாம், அந்த கட்சியில் சீக்கிரம் எம்பி ஆயிடலாம், அதெல்லாம் நடந்திருக்கு, இல்லைன்னு சொல்லலை.
ம்
அப்போது இந்த திமுக எதிர்ப்பை இன்னைக்கு பந்தி போடுவதற்கு நிறைய கட்சி வந்துருச்சு.
ம்
அப்போ அந்த இடத்துல இவர்களை இட்டு நிரப்புவதற்கு பலர் வந்து காத்திருக்கிறார்கள். அதில் ஒரு சிதலம் இருக்கா? அதில் ஒரு சிதறல் இருக்கா? அதை நீங்கள் ஒத்துக்கிறீங்கல்ல. இன்னொரு பக்கம் இப்போ edappadi palanisamy இந்த வெற்றி என்ற ஒன்றை தன்னுடைய தலைமைக்கு பிறகு காட்டியிருக்கிறாரா அந்த கட்சிக்கு?
ம் இல்லை.
இதுவரைக்கும் காட்டலையே. நீங்கள் 2019 தோல்வி, 2021 தோல்வி, ஊரக உள்ளாட்சிகளில் தோல்வி, இடைப்பட்ட காலத்தில் நடந்த 9 மாவட்டங்களுக்கான ஊரக உள்ளாட்சி தேர்தல்களில் தோல்வி, இப்படி தொடர் தோல்விகளை தருகிற தொடர் தோல்வி பழனிசாமி என்ற பெயரை பெற்றிருக்கிறார்.
ம்
அப்போ வந்து நீங்கள் அந்த 3% நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்க முடியும், நாங்கள் அதை ரீட்டைன் பண்ணிவிடுவோம், அதை வச்சு நாங்கள் வந்து திமுகவை வீழ்த்தினோம். சார், திமுகவினுடைய கிராஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது சார்.
ம் ம்
ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக உங்களோட கிராஃப் டிக்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அதை நீங்கள் முதல்ல உணரணும். இன்னொன்று, உங்கள் கிராஃப் டிக்ரீஸ் ஆகிறதுக்கான 60 விழுக்காடு காரணம் என்னென்னா நீங்கள் பாஜகவினுடைய கைப்பாவன்றதுனால தான். நீங்கள் பாஜகவை இட்டு நிரப்பன்னா நீ மூழ்க போகிறதே பாஜகவாலன்றப்ப நான் பாஜகவை வச்சு தப்பிச்சிருவேன்னா அது எப்படி இருக்கும்?
ம் ம்
பாஜக ஒரு பாறாங்கல், நீ அதை கட்டி பிடிச்சேன்னா கடலுக்கு அடியில் போயிடுவேன்னு நாங்கள் சொல்கிறோம். இல்லை இல்லை நான் கட்டி பிடிச்சிட்டு மேலே வந்துடுவேன்னு இவர்கள் சொல்வார்களே. ஆனால் நிச்சயமாக அவர்கள் தங்களை தாங்களே அரசியலில் துறவரம் பூண்டு கொள்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் பொருள். எனவே இந்த 3%ன்றது கூட இந்த தேர்தலில் இருக்காது. இந்த தேர்தலில் நீங்கள் பாருங்கள், அதிமுக கூட்டணி அதிகபட்சமாக 16-20% வாக்குகளை பெறுவார்கள்.
ஓகே
அதை தாண்டிய வாக்குகள் அவர்களுக்கு கிடைக்காது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
ஓகே, நிறைய விஷயங்கள் பகிர்ந்தீங்க தோழர், மிக்க நன்றி.
நன்றி.